விஜயின் அரசியல் பயணம் தமிழக வெற்றி கழகம் என்கிற குறித்து சிறப்பு நேரலை தொடர்கிறது. நம்மோடு இணைப்பில் நடிகர் எஸ் வி சேகர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கிறார், தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்து விண்ணப்பித்திருக்கிறார். புதிய கட்சி தொடக்க குறித்து தங்களுடைய பார்வை.
ஆஹ் அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் தமிழகத்தை நான் வந்து சிறப்பாக ஊழல் இல்லாமல் ஆளுவேன்னு சொல்ற யார் வந்தாலும் அது எல்லா ஜனங்களுமே வரவேற்க வேண்டியது ஒரு அடிப்படையான காரணம். ஆஹ் அவர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆஹ் ரசிகர் மன்றத்தை சிறப்பாக கட்டமைத்து கொண்டிருப்பதனால தான் இன்னைக்கு அதை வந்து அப்படியே அவரால் ஒரு கட்சியாக மாற்ற முடிகிறது. அதே சமயம் அவர் இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல நிக்கலன்னு தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் ஹலோ கேக்குதா?
சார் தொடருங்க சார், தொடருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிற்கிறேன், இருபத்தி நாலு இல்லைன்னு வெளிப்படையாக அறிவிச்சிட்டார் திட்டவட்டமா.
ஓகே, ஆமா, இருபத்தி நாலு. அது இந்த இரு இந்த ரெண்டு வருஷம் ஏன்னா இப்போ பதிவு தான் பண்ணியிருக்காரு. அது வந்து பதிவு பண்ணி அதை இது பண்ணி யாரும் அதை அப்ஜெக்ட் பண்ணாம இருந்து அதற்கு பிறகு அந்த சர்டிபிகேட் வரணும் அவருக்கு. அது அதை வந்த பிறகுதான் அது அபிஷியலான ரெஜிஸ்ட்ரேஷன் வரும். ஸோ அவர் வந்து முதல் முறையாக நிற்கும் போது கூட்டணி இல்லாமல் தன்னுடைய சொந்த பலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை வந்து நல்ல ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டு பண்ணினா அடுத்தடுத்த தேர்தலில் அவருக்கு நல்லா இருக்கும். முதல்லயே ஏதாவது ஒரு கூட்டணியோட அவர் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதன் பிறகு அவர் தனிச்சு நிற்கிறதுங்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயமா ஆயிடும். அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த அவருடைய கட்சியினுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத தெளிவா அவர் சொல்லணும். அதுதான் முக்கியம். அந்த மாதிரி சொன்ன பிறகு ஆஹ் அவருக்கு உண்டான ஒரு ஃபாலோயிங் கண்டிப்பா வரும், இளைஞர்கள் வருவாங்க, எல்லாமே இருக்கு. அந்த ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கண்டிப்பா கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுன்னு சொன்னா யாராக இருந்தாலும், எப்படி மூப்பனார் கட்சி ஆரம்பித்த போது எத்தனையோ படித்தவர்கள்லாம் வந்து சேர்ந்தாங்களோ, பதினஞ்சே நாள்ல அந்த கட்சி தேர்தலையும் போட்டிட்டு வெற்றி பெற்றது. ஆனா அது கூட்டணியில போட்டி போட்டது. பட் இவர் வந்து கொஞ்சம் அரசியல்ல நேர்மையானவர்கள், கொஞ்சம் சீனியர்ஸ் நினைக்கிறவங்கள கூப்பிட்டு பர்சனலா சில ஐடியாஸ் கேட்கலாம். அப்புறம் எடுத்துக்கிறாரு எடுத்துக்கலங்கிறது வேற விஷயம். அந்த மாதிரி செஞ்சா அவருக்கு பெட்டராக இருக்கும்.